சமீபத்துல எல்லாருமே சகோதரர்கள்லாம் காவல்துறையை திட்டினாங்க. சமீபத்துல ஐயா முதல்வர் அவர்கள் காவல்துறையில பணியில இருக்கும் போது இறந்தவர்களுக்காக நிவாரணம் வழங்கினார். பணியில் இருக்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இறந்தவங்க, டியூட்டியில ஆன் டியூட்டியில இருக்கும் போது இறந்தவங்களுக்கு அவங்க குடும்பங்க குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கினார். காரணம் என்ன தெரியுமா? பணியில இருக்கும்போது இறக்கிறதுக்கு காரணம் காவல்துறை. ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சுமை தூக்கும் தொழிலாளர் முதற்கொண்டு உடல் உழைப்பை கொண்ட அத்துணை தொழிலாளர்களுக்கும் நேரம் உண்டு. எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம் வேலை தான். ஆனா காவல்துறைக்கு மட்டும் இதுல விதிவிலக்கு. எட்டு மணி நேரம் இல்ல, எட்டு மணி நேரம் எனக்கு முடிஞ்சு போச்சு, நான் விடிய விடிய இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டியில இருந்தேன், நான் வந்து அடுத்த நாள் தூங்கிக்கிறேன்னு சொன்னா கிடையாது. நீ வரணும்னா வந்துதான் ஆகணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன் டியூட்டியில இருக்கணும். இது எழுதப்படாத விதி. அப்ப பழு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல பத்து பேரை வச்சு வேலை வாங்குறது, ஐம்பது பேர் இருக்க வேண்டிய இடத்துல இருபது பேர் வச்சு வேலை வாங்குறது, பணி சுமை, தூக்கமின்மை, வேலை பாதுகாப்பின்மை. என்ன பண்றாங்க? போய்கிட்டு இருக்கும் போதே டூ வீலர்ல ஆக்சிடென்ட் ஆகுது. பணி சுமையினால நிறைய காவலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுல எல்லாம் பெரிய கூத்து என்னன்னா, ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்ற அதிகாரிகளுக்கு பிரச்சனை இல்ல, அவர்களுக்கெல்லாம் கூட சங்கம் இருக்கிறது. ஆனா கடைநிலையில வேலை செய்யறாங்க பாருங்க போலீஸ், இரண்டாம் நிலை காவலர்கள், இவங்களுக்கு சங்கம் கட்டி கொள்ளக்கூடிய உரிமை கூட கிடையாது. இவங்களுடைய பிரச்சனைகளை இப்ப முத்தரையர் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம ஒரு சங்கம் வச்சிருக்க பாருங்க, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம்னு நம்ம பேசலாம். அது மாதிரி காவலர்களுக்கு சங்கம் வைத்துக் கொள்ள கூட உரிமை கிடையாது சட்டத்துல. அப்ப அவங்களுடைய பிரச்சனைகளை யார் பேசுவா? பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பணி சுமை, இது எல்லாம் என்னத்தை கொண்டு போய் விடுது? தற்கொலையில கொண்டு போய் விடுது. போய்கிட்டு இருக்கும் போதே எதையாவது நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு போய் சாலை விபத்துல ஏற்படு ஏற்படுத்தி விடுது. என்ன பண்ணுவாங்க அவங்களும்? ஆனா என்ன பண்றது, சில அதிகாரிகள் செய்யற தவறு. இந்த இப்ப ஒரு ஊர்ல நடந்துச்சு, என்ன ஊர் அது? ஆவுளிப்பட்டியா? ஆவுளிப்பட்டியில ஒரு பிரச்சனை எழுதி கொடுத்துறாங்க வந்த முன்னாடியே, இந்தந்த ஊர்ல இந்த பிரச்சனை இதை சொல்லுங்க அப்படின்னு. ஆவுளிப்பட்டியில ஒரு பிரச்சனை, மீன் பிடிக்கிறதுல பிரச்சனை, ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில. காவல் அதிகாரிகள் தயவு செஞ்சு தங்களுடைய காக்கி உடைக்கு கண்ணியத்தோடு நடந்து கொள்ளணும். ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனைங்கும் போது உடனடியாக அதுல கவனம் செலுத்தணும். மீன் பிடிக்கிறதுல பிரச்சனைனா மீனை பத்தி பேசிட்டு போனா ரைட்டு, அங்க எங்கடா வந்துச்சு சாதி? வளப்பயலுக்கெல்லாம் திருட்டு பையன்னு சொல்லியிருக்கான். ஏண்டா திருடருக்குனே ஒரு ஜாதி இந்த நாட்டுல இருக்கு, அவனை போய் திருடன்னு சொல்லுங்கடா. நாக்கிங்கெல்லாம் திருடங்கன்னு நான் சொன்னா எப்படி போவோம்? தப்பா போகும்ல, அது தப்பா போகுமா? அது எல்லா சாதியிலையும் திருட இருக்கான். ஆனா திருடுறதுக்குனே நாட்டுல ஒரு ஜாதி இருக்கு, அது எதுன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவனெல்லாம் நீ போய் திருடன்னு சொல்லு.
அம்பலகாரன்னா நீதி வழங்கக்கூடியவர்கள், அதான் பேரு அம்பலகாரர். காவக்காரன், இந்த நாட்டை காவல் காக்கக்கூடியவர்கள். நீ இவனை போய் களவாணி பையங்கிறிய, களவாணி பயல களவாணி பையன் சொல்லு, எங்களை காவக்காரன் சொல்றா, இதான் பிரச்சனை. இத போய் காவல் நிலையத்துக்கு போனா பிரச்சனை ஆயிடுச்சு ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில, உடனடியா வழக்கு போடுங்கன்னு நம்ம பையன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறான். அங்க போனா ஒரு தரப்புக்கு ஆதரவா செயல்படுறது. பெருமதிப்பிற்குரிய ஆய்வாளர் அவர்களே, நாங்கள் தமிழர் தேசம் கட்சியினராக உங்களை அணுக வேண்டும் என்று நினைக்கிறோம். நாங்கள் வீர முத்தரையர்களாக உங்களை அணுக வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நிலைமை வேற மாதிரி இருக்கும். நத்தத்தினுடைய நிலைமை வேற மாதிரி இருக்கும். அதனால உடனடி நடவடிக்கை எடுங்க. எவன் இந்த சமுதாயத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசினானோ உடனடியாக அவன் மேல வழக்கு போடுங்க. உங்களுடைய பணியை, உங்களுடைய கண்ணியத்தை நாங்கள் மதிக்கிறோம். இன்னும் சட்டத்து மேல நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, ஜனநாயகத்து மேல நாங்க நம்பிக்கை வச்சிருக்க பிள்ளைங்க. அதனால மதுக்கடைகளை ஒழிப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறைகளை திட்டி பிரயோஜனம் இல்லை. ஒரு ஆய்வாளரால மதுக்கடைகளை ஒழிக்க முடியாது. சந்து கடைகளை தற்காலிகமா நிப்பாட்டலாம். ஒரு உதவி ஆய்வாளரால சந்து கடைகளை நிப்பாட்ட முடியாது. ஏய் கூப்பிட்டு சொல்றேன், வாங்கி வாங்கிக்கிட்டு வர்றதை வாங்கிக்கிட்டு அனுமதிடா என் கட்சிக்காரன்னு சொல்லுவான். இந்த பகுதியினுடைய அமைச்சர் சொல்லுவார், உன் காவல் நிலைய லிமிட்ல ஐம்பது சந்து கடைக்கு அனுமதி கொடுத்துரு, என் ஆள் ஐம்பது பேர் வருவான், ஐம்பது பேரும் சந்து கடை நடத்துவான், அவனை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதும்பா. என்ன பண்ண முடியும் காவல் ஒரு ஆய்வாளரால? இந்த பாருங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு பாருங்க, ஒரு ஆய்வாளரால என்ன பண்ண முடியும் அமைச்சரை மீறி? அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? ஆட்சி நடத்துவர்கள் மீது பிரச்சனை இருக்கு. நாம எங்க கொண்டு போய் வைக்கணும் இந்த குற்றச்சாட்டை? ஆட்சியாளர்கள் மீதுதான் இந்த குற்றச்சாட்டை வைக்கணும். வெறும் மது மட்டும்தான் போதையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை தாண்டி நிறைய போதை தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு. நகரங்கள்ல இருந்தக்கூடிய கஞ்சா இன்னைக்கு கிராமங்கள் தோறும் வந்துருச்சு. கஞ்சா குடிச்ச ஒருத்தனுக்கு அக்கா தெரியாது, தம்பி தெரியாது, தங்கச்சி தெரியாது, யாரும் தெரியாது. சோத்துக்காக கொலை பண்ண சொன்னா கூட பண்ணுவான். ஒரு கஞ்சா பொட்டலத்தை கொடுத்துட்டு கொலை பண்றா அப்படின்னு சொன்னா கொலை பண்ணுவான். நாட்டுல நடக்கிற கொலைகள்ல குற்றவாளிகள்ல நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் இளம் சிறார்கள், பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள். காரணம் கஞ்சா. தமிழ்நாடு முழுமைக்கும் நாலு வருடத்துல ஆறாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சராசரியாக ஒரு நாளைக்கு நான்கு பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலை குற்றம் அத்தனைக்கும் காரணம் மது, கஞ்சா. இது மட்டுமா? போதை இன்னும் வேற வேற வடிவத்துல வந்துருச்சு. எப்படி வருது? பவுடர் வடிவில, ஸ்டாம்ப் பேப்பர் வடிவில, போஸ்ட் கார்டு கொட்டுறோம்ல, லெட்டர் அனுப்புறதுக்கு போஸ்ட் கார்டு, அதுல ஒட்டுற ஸ்டாம்ப் பேப்பர் வடிவில வந்துருச்சு. தம்பி சொன்ன மாதிரி போதை ஊசி வடிவில வந்துருச்சு. இதையெல்லாம் நடிகர்கள், சினிமாக்காரர்கள் தான் கொண்டு வருகிறார்கள். சினிமாக்காரர்கள் இதை ஊக்குவிக்கிறார்கள். நாட்டுல குடிப்பழக்கம் சமூக பழக்கமாக மாறி போனதுக்கு காரணம் சினிமாக்காரர்கள். ஒரு படத்துல லவ் ஃபெயிலியர் ஆன சூர்யா சொல்வார், இந்த கையை கட்டிக்கிட்டு அப்படியே இந்த இதுல போதை ஊசியை ஏத்தி அப்படியே போதை ஆவார். பாத்திருக்கீங்களா?
இன்னொரு படம் சமீபத்துல லியோன்னு ஒரு படம் வந்துச்சு. தமிழக வெற்றி கழக தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் நடித்த படம். அந்த படம் முழுக்க போதைதான். அந்த இயக்குனர் எடுக்கிற அத்தனை படமும் போதைதான். அப்ப என்ன, அந்த காலத்துல இருந்த ஹீரோலாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிருப்பாரு, சேவ் பண்ணிருப்பாரு, நல்லா சிகை அலங்காரம் பண்ணிருப்பாரு, கொலை பண்ண மாட்டாரு, கொள்ளடிக்க மாட்டாரு, கற்பழிக்க மாட்டார். அவர் தான் ஹீரோவா காட்டப்படுவார், நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பார். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹீரோலாம் முதல்ல கஞ்சா அடிப்பாரு, சரக்கு அடிப்பாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட கூட்டிப்பாரு, இவ்வளவு வளர்த்தி அருவாளை எடுப்பாரு, இல்லைன்னா துப்பாக்கி நல்லா நிறைய ஓட்ட இருக்க மாதிரி துப்பாக்கி, இப்பெல்லாம் வேற மாதிரி இருக்கு துப்பாக்கிலாம், இந்த ஏகே பார்ட்டி செவனோட இன்னும் பெருசா அந்த துப்பாக்கி எடுத்து சுடு சுடுவாரு. கொலை பண்ணுவர்களும் குடிப்பவர்கள் தான் இன்னைக்கு கதாநாயகனாக காட்டப்படுகிறார்கள். அப்ப இந்த சமூகம் என்ன நினைக்குது? இங்க வரக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைக்கிறான்? ஹீரோயிசம் அப்படின்னா சரக்கு அடிக்கிறது, கொலை பண்றதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நினைக்கிறான். இதை தூண்டுவது இந்த சினிமா. சமூகத்துல கேடை வர வைக்கிறது யாரு? சினிமாக்காரர்கள். விக்ரம் அப்படின்னு ஒரு படம், கமல் நடிச்ச படம். அந்த படத்திலேயே முழுக்க முழுக்க குடிகாரரா கமல் நடிச்சிருப்பார். அப்ப நீங்க அவர் ஒரு கட்சி தலைவர், மக்கள் நீதி மையம் கட்சியினுடைய தலைவர் நடிக்கக்கூடிய படம் முழுக்க முழுக்க போதை. அப்போ இது மாதிரியாக நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் கண்டிக்காது, போதையினுடைய வேரை அணுகாது, வெறுமன கிளைகளை கழிப்பதனால் நாட்டிலிருந்து நாம் போதையை அகற்றிவிடவே முடியாது. ஆகவே என் அன்பிற்குரியவர்களே, போதையின் பாதையை தவிர்ப்போம், புதிய பாதையை வகுப்போம். நன்றி, வணக்கம்.
சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்த சமநீதி போராளி அவர்களை வணங்கி, தமிழர் தேசம் கட்சி சமூக அக்கறை கொண்டு முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒன்றியங்கள் தோறும் மது போதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்திலே சாணார்பட்டி ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திலே வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய.